ஃப்ரெண்ட்ஸ், pothys வந்து பார்த்திங்கன்னா தீபாவளி ஆஃபர்லாம் நிறைய போட்டிருக்காங்க. தீபாவளி கலெக்ஷன் சூடு பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. கூட்டம் பார்த்திங்கன்னா அதுக்குள்ளேயே கூட்டம் நிறையா இருந்தாங்க. முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா ஹேப்பி தீபாவளின்னு சொல்லி டெக்கரேஷன்லாம் நல்லா அழகாக பண்ணி கொடுத்துருக்காங்க. இப்போ ஆஃபர் வந்து பார்த்திங்கன்னா புது புது சில்க் சேரியெல்லாம் நிறைய கலெக்ஷன் வந்திருக்கு. அதுக்கு முன்னாடி நம்ம என்ட்ரன்ஸில் பொம்மை உடுத்திருந்த சேரீ எல்லாமே பார்த்துடலாம். இந்த மொதல் பொம்மை உடுத்திருக்கு பார்த்திங்களா, இந்த சேரீ ரேட்டு 795. இது எல்லாமே பார்த்திங்கன்னா இன்ஸ்டாகிராம் சேரீ தான். இந்த பிங்க் கலர் சேரீ ரேட்டு 715. இந்த கிளாத் வந்து பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக கொடுத்துருந்தாங்க. இந்த க்ரீன் வித்து உங்களுக்கு கிரே கலரில் பார்டர் வந்திருக்கு. இந்த சேரீ ரேட்டு 790. இது வந்து டிசைனர் சேரீ பிங்க் கலரில் அழகாக கொடுத்துருக்காங்க, 1045. இந்த சாண்டல் வித் ரெட் கலரில் பார்டர் வந்திருக்கு. அழகாக இருந்தது இந்த சேரீ. இந்த சேரீ ரேட்டு 655. இந்த டிசைனர் சேரீ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு half and half saree மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த சேரீ ரேட்டு 875. ஐவரி வித்து ப்ளூ கலரில் பார்டர் அழகாக கொடுத்துருக்காங்க. முந்தியில் எல்லாமே நல்லா கலம்கரி டிசைன் வந்திருக்கு. இந்த சேரீ ரேட்டு 755. இப்போ பார்க்குற இந்த சேரீ எல்லாமே பார்த்தீங்கன்னா buy one get one offer தான் பார்த்துட்ருக்கோம். இது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபஸ்ட் ஃப்ளோரில் எக்ஸ்லேட்டர் பக்கத்தில் கொடுத்துருக்காங்க. இது வந்து நல்ல ஒரு டிஷ்யூ சில்க்கு கொடுத்துருக்காங்க. டிஷ்யூ சில்க் வந்து 50% ஆஃபர் கலெக்ஷன். இது எல்லாமே இந்த சேரீ எல்லாமே பார்த்தீங்கன்னா buy one get one offer தான். உங்களுக்கு 950, 1050, 1500 ரேட்டுக்கெல்லாம் உங்களுக்கு ரெண்டு சேரீ எடுக்கிற மாதிரி ஆஃபர் நிறைய தீபாவளி கலெக்ஷன் வந்திருக்கு. இந்த டிஜிட்டல் பிரிண்டில் போட்டுருக்கு பார்த்தீங்களா, இந்த சேரீ ரேட்டு 1985. இது வந்து buy one get one offer கொடுத்துருக்காங்க. இந்த சேரீக்கு இதான் ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. கலர் எல்லாமே பார்த்தீங்கன்னா அட்டகாசமாக கொடுத்துருந்தாங்க. இந்த க்ரீனு, இந்த பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லைட் பிங்க்கில் ஆரஞ்சு கலர் பார்டர் வந்திருக்கு. செமையாக இருந்தது இந்த சேரீ எல்லாமே. 1985க்கு buy one get one offer கொடுத்துருக்காங்க. இந்த ஆரஞ்சு கலரில் உங்களுக்கு ப்ளைனாக ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா ப்ளைனாக வந்து கையில் ஜரி பார்டர் வந்திருக்கு. இந்த க்ரீன் கலர் சேரீ ரேட்டு 1985 ரேட்டு தான் கொடுத்துருக்காங்க. டிஜிட்டல் பிரிண்டில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாக கொடுத்துருந்தாங்க. பார்டரில் வந்து அந்த கோபுர டிசைன் வந்திருக்கு.
இந்த சேரீ வந்து மல்டி கலரில் டிசைன் வந்திருந்தது. இது எல்லாமே நல்லா முந்திலெல்லாம் கொஞ்சம் டிசைன் கொடுத்துருக்காங்க. எல்லா கலருமே பார்த்திங்கன்னா நல்லா யூனிக்காக இருந்தது. இது எல்லாமே ரா சில்க் சேரீ எல்லாமே டிஸ்கவுண்ட் போட்டிருந்தாங்க. 25% டிஸ்கவுண்ட் கொடுத்துருக்காங்க. இந்த செமி சில்க் எல்லாமே பார்த்திங்கன்னா 20% 30% டிஸ்கவுண்ட் கலெக்ஷன்லாம் நிறையா இருந்தது. இங்கே இருக்கிற லினன் காட்டன் சேரீ எல்லாமே பார்த்தீங்கன்னா 1285க்கு buy1get1 offer கொடுத்துருக்காங்க. இதில் லைட் கலரு டார்க் கலர் எல்லாமே கலந்து தான் கொடுத்துருந்தாங்க. இது வந்து நல்ல ஒரு ரெட்டில் சில்வர் ஜரி பார்டர் வந்திருக்கு. இது எல்லாமே ஒரே ரேட்டு தான் உங்களுக்கு. ஆஃபர் வந்து 1285க்கு ரெண்டு லினன் காட்டன் சேரீ எடுத்துக்கலாம். இது நல்ல ஒரு ரெட்டில் அழகாக கொடுத்துருந்தாங்க. இந்த சேரீ எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு buy1get1 offer தான். ரெண்டு சேரீ வந்து 1285க்கு ரெண்டு சேரீ எடுத்துக்கலாம். இது வந்து soft silk buy1get1 offer கொடுத்துருந்தாங்க. 1189 ரூபாய்க்கு ரெண்டு சாஃப்ட் சில்க் எடுத்துக்கலாம். இந்த செக்ஷனில் இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபஸ்ட் ஃப்ளோரில் எக்ஸலேட்டர் பக்கத்தில் இந்த ஆஃபர் எல்லாமே இருக்குது. சாஃப்ட் சில்க்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கலர் எல்லாமே நல்லா அழகாக இருந்தது. இந்த க்ரீனு பிங்க் எல்லாமே அழகாக இருந்தது. இந்த லைட் ப்ளூ கொடுத்துருக்காங்க.
இது வந்து பின்னி சில்க்லேயே உங்களுக்கு buy one get one offer கொடுத்துருக்காங்க. 1985க்கு buy one get one offer. இதில் மேல் பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செல்ஃப் டிசைன்லேயே பார்டர் வந்திருக்கு. கீழே வந்து கான்ட்ராஸ்ட்டாக கொடுத்துருக்காங்க. கீழே இருக்க பார்டர் வந்து கான்ட்ராஸ்ட்டாக இருக்குது பார்த்தீங்களா, அதே கலர் தான் உங்களுக்கு ப்ளவுஸும் வந்துடும். இந்த க்ரீனு ப்ளூ எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த பின்னி சில்கில் அட்டகாசமாக கொடுத்துருந்தாங்க. இந்த க்ரீன் கலர் சேரில் நம்மளுக்கு ப்ளவுஸ் காமிக்கிறாங்க. முந்தி டிசைன் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு ரெட்டில் முந்தி டிசைன் வந்திருக்கு. இது வந்து ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. அதில் இந்த க்ரீன் வித் பிங்க் அழகாக இருந்தது. ப்ளூ வித் பிங்க் அழகாக இருக்குது. இந்த டசர் சில்க் சேரீ எல்லாமே பார்த்தீங்கன்னா buy one get one offer தான் கொடுத்துருக்காங்க. 1200 ரூபாய்க்கு buy one get one offer. இந்த கோல்டு கலரில் இந்த டிஷ்யூ சில்க் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆஃபர் ரேட்டில் தான் கொடுத்துருக்காங்க. 1855க்கு buy one get one offer. நான் அடுத்தடுத்து தீபாவளி கலெக்ஷன்லாம் ஆஃபர் சேரீ நிறைய இருக்குது. நீங்கள் வீடியோ மிஸ் பண்ணாமல் பாருங்கள்.